வள்ளுவர் பரிந்துரைக்கும் அறவாழ்வின் பயனையும் திருக்குறளின் இலக்கியச் சிறப்பையும் ஒருங்கே கூறுவது கவுணியனாரின் பாடல். சிந்தைக்கு இனிய செவிக்கினிய வாய்க்கினிய வந்த இருவினைக்கு மாமருந்து முந்திய நன்னெறி நாமறிய நாப்புலமை வள்ளுவனார் பண்ணிய இன்குறள் வெண்பா. அதன் பொருள், முந்தியதாகிய அறநெறியை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதால் நாவால் விளங்கும் புலமை பெற்ற வள்ளுவர் சொல்லிய இனிய குறள் வெண்பாக்கள் நினைத்தால் மனத்திற்கும் கேட்டால் காதிற்கும் ஓதினால் வாய்க்கும் இன்பம் அளிப்பன. தொடர்ந்து வருகின்ற நல்வினை தீவினை ஆகிய இருவினைகளாகிய நோய்களுக்கும் அவ்வெண்பாக்கள் அரிய மருந்துகளாகும். அறம்பொருள் இன்பம் வீடு ஆகிய உறுதிப் பொருள்கள் பற்றி வடநூலார் வள்ளுவருக்கு முன்னமேயே அவர் கூறும் கருத்துக்களை சொல்லியுள்ளனர் என்று இன்றும் வடமொழி சார்புடையார் ஆதாரமற்ற பச்சை பசும்பொய்யை சொல்லி வருகின்றனர். வள்ளுவருக்கு முன் இவை இவ்வாறு தெளிவாக்கப்படவில்லை என்றும் புலமை மிக்கவர்களே இதுகாரும் கேட்காதனையெல்லாம் கேட்கும் வாய்ப்பை தந்தவர் திருவள்ளுவரே என்றும் கொடிஞாழன் மாணிபூதனார் என்ற புலவர் வரலாற்று உண்மையை ஒரு பாடலில் எடுத்துரைப்பார். அறன் அறிந்தேம், ஆன்ற பொருள் அறிந்தேம், இன்பின் திறன் அறிந்தேம், வீடு தெளிந்தேம், மரநெறிந்த வாளார் நெடுமாற வள்ளுவனார்தம் வாயால் கேளாதன எல்லாம் கேட்டு. அதன் பொருள், பகைவரை வென்ற வாட்படை கொண்ட வீரம் மிக்க நெடுமாறனே, வள்ளுவர் வாக்கால் இதுவரை கேளாதன எல்லாம் இப்போது கேட்டு அறத்தின் திறத்தையும் பொருளின் திறத்தையும் இன்பத்தின் திறத்தையும் வீட்டின் திறத்தையும் அறிந்து தெளிவு பெற்றோம். வள்ளுவர் சுருங்கச் சொல்லி விளங்க வைக்கும் ஆற்றல் மிக்கவர் என்பதை திருவள்ளுவ மாலை ஒன்றுக்கு மேற்பட்ட பாடல்களில் அரிய உவமைகள் கொண்டு வலியுறுத்தும். கபிலர் பாடிய பாடல், திணையளவு போதாச் சிறு புன்னீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் மனையழகு வெள்ளைக்கு உறங்கும் வளநாட வள்ளுவனார் வெள்ளை குரட்பா விரி. மனையில் வளரும் பறவை பேடுகள் உலக்கை பாட்டை கேட்டு உறங்கும் வளப்பம் பொருந்திய நாட்டை உடையவனே, வள்ளுவரின் குறள் வெண்பா அரிய பெரிய பொருளை தன்னுட்கொண்டு காட்டுதல் திணை அரிசியினும் சிறிய புல்லினது நுனியில் உள்ள பனிநீர் உயர்ந்த பனைமரத்தின் சாயையை தன்னுள் கொண்டு காட்டுதல் போலாம்.
இப்பாடலில் கபிலர் கூறும் உவமை இயற்கை நிகழ்விலிருந்து பெறப்பட்டது, நுட்பமானது. பரணர் தம் பாடலில் இக்கருத்தை விளக்க தொன்ம உவமை ஒன்றை தேர்ந்தெடுப்பார். மாலும் குறளாய் வளர்ந்திரண்டு மானடியால் ஞாலம் முழுதும் நயந்து அளந்தான் வாலறிவின் வள்ளுவரும் தம் குறள் வெண்பா அடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து. திருமால் குறளனாய் வந்து வளர்ந்து இரண்டு பெரிய அடிகளால் உலகம் முழுவதையும் விரும்பி அளந்தான். மெய்யறிவு மிக்க வள்ளுவர் தம் குறள் வெண்பாவின் இரண்டு சிறிய அடிகளால் உலகம் அனைத்திலும் உள்ள மக்கள் யாவரும் சிந்திப்பனவற்றையெல்லாம் ஆராய்ந்து அளந்தார். வள்ளுவரது தனித்திறனை உவமை ஏதுமின்றி வியந்து போற்றுவது அரிசில் கிழாரின் பாடல். பரந்த பொருளெல்லாம் பாரறிய வேறு தெரிந்து திறந்தொறும் சேர சுருங்கிய சொல்லால் விரித்து பொருள் விளங்கச் சொல்லுதல் வல்லார் ஆர் வள்ளுவர் அல்லால். பல வகையாக பரவி கிடக்கும் எல்லா பொருள்களையும் இப்புவியில் உள்ளோர் அறிந்து கொள்ளுமாறு அவற்றை வெவ்வேறாக பிரித்து ஒவ்வொன்றும் தன் தன் வகையோடு சேருமாறு மிகச் சுருங்கிய சொற்களால் பொருள் தெளிவாக விளங்க விரிவாகச் சொல்ல வல்லவர் உலகில் வள்ளுவரைத் தவிர வேறு யாரும் இல்லை என்பது அப்பாடலின் பொருள். திருக்குறளின் பெருமையை சொல்ல உயர்வு நவிற்சியை கையாளுதலில் தவறேதும் இல்லை என்று முடிவு செய்யும் இடைக்காடர் அதற்கேற்ற இல்பொருள் உவமையை நாடுவதோடு தம் பாராட்டை ஒரு குறள் வெண்பாவிலேயே சுருக்கித் தருகிறார். அவரது பாடல் கடுகை துளைத்து ஏழ் கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள். வள்ளுவரின் குறள் வெண்பா ஒவ்வொன்றும் கடுகின் நடுவே துளை செய்து அத்துளையின் வழியே ஏழு கடல் நீரையும் பெய்து அது தன் அளவில் குறுகும் வண்ணம் தரித்து வைத்தார் போன்றது என்பது அவருடைய பாடல். மிகச்சிறிய பொருள் என்று எண்ணி இடைக்காடர் கடுகை உவமையாக்கினார். கூர்த்த மதிபடைத்த ஔவையார் கடுகினும் நுண்ணியதாகிய அணுவை உவமையாக்குகிறார். அணுவினும் சிறியது வேறொன்றும் இல்லை என்பதை சங்கச் சான்றோர் அறிந்திருந்தது வியப்புக்குரியதாகும். அணு என்ற தமிழ்ச்சொல்லே பிற மொழிகளுக்கெல்லாம் சென்றது என்று கூறுவார் மொழியியல் வல்லுநர்கள். அணுவை துளைத்தேள் கடலை புகட்டி குறுகத்தரித்த குறள். வள்ளுவரின் குறள் வெண்பா ஒவ்வொன்றும் அணுவின் நடுவே துளை செய்து அத்துளையின் வழியே ஏழு கடல் நீரையும் பெய்து அது தன் அளவில் குறுகும் வண்ணம் தரித்து வைத்தார் போன்றது என்பது அப்பாடலின் பொருள்.
பழந்தமிழ் இலக்கியங்களை அரைகுறையாக கற்ற சிலர் திருக்குறள் ஒருவரால் இயற்றப்பட்டது அன்று என்றும், மாந்த வாழ்வின் எல்லா கூறுகளையும் இவ்வளவு ஆழமாக ஆராய்ந்து அவை பற்றி தெளிவாக சிந்தித்து தக்க முடிவுகளுக்கு வந்து அவற்றை இத்தகைய வைரக் கற்களை செதுக்கியது போன்ற குறட்பாவில் தருவது தனி ஒருவரால் செய்யக்கூடிய செயல் ஆகாது என்றும், எனவே பலரால் யாக்கப்பட்ட பாடல்களின் தொகை நூலே திருக்குறள் என்றும் கூறுகின்றனர். திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர்களில் ஒருவராகிய சுந்தரம் என்பாரும், அவரை பின்பற்றி யூத அறிஞராகிய டேவிட் சுல்மன் என்பாரும் இத்தவறான நம்பிக்கையை வெளியிட்டவர்களில் குறிப்பிடற்கு உரியவர். பேராசிரியர் சுந்தரம் தம் திருக்குறள் ஆங்கில மொழிபெயர்ப்பின் முன்னுரையில் இதனை சொல்லிவிட்டு வேறோரிடத்தில் அர்த்த சாத்திரம் எழுதிய சாணக்கியர் பலதுறை அறிவு பெற்ற வித்தகர் என்று பாராட்டி மகிழ்கிறார். சாணக்கியரால் செய்ய முடிந்ததை வள்ளுவர் செய்திருக்க முடியாது என்பது அவரது எண்ணம். இதில் நகைப்புக்குரிய வேடிக்கை என்னவென்றால், அர்த்த சாத்திரம் சாணக்கியர் என்ற பெயருடைய ஒருவரால் எழுதப்பட்டது அன்று என்பதை வடமொழி இலக்கிய வரலாற்று ஆசிரியர்கள் தெளிவாக கூறியுள்ளனர். அர்த்த சாத்திரமே அதன் தொடக்கத்திலும் இறுதியிலும் அது பலரால் எழுதப்பட்ட பகுதிகளை சேர்க்கப்பட்ட தொகுதி என்று ஏற்றுக்கொள்ளுகிறது. பேராசிரியர் சுந்தரம் அதையெல்லாம் தம் வடமொழி சார்பு காரணமாக கண்டுகொள்ளவில்லை. திருக்குறள் முழுவதும் வள்ளுவர் என்ற பேரறிஞரால் எழுதப்பட்டது என்பதை திருவள்ளுவ மாலையில் உள்ள பல பாடல்களால் அறியலாம். அவையெல்லாம் திருக்குறளின் ஆசிரியரை நாயனார், தேவர், முதற்பாவலர், தெய்வப்புலவர், சென்னாப்போதார், பெருநாவலர் என்றெல்லாம் பாராட்டுவதோடு அவர் நூலின் பொருளடக்கத்தையும் கட்டமைப்பையும் தெளிவாக சுட்டுகின்றன. திருக்குறளின் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் ஆகிய மூன்று பகுதிகளிலும் உள்ள உட்பிரிவுகளின் எண்ணிக்கையை தொடித்தலை விழுத்தண்டினார் பாடல் பட்டியலிடும். அறம் 4, அறிபொருள் 7, 1 காமத்திறம் 3 என பகுதி செய்து பெறலறிய நாளும் மொழிந்த பெருநாவலரே நன்கு உணர்வார் போலும் ஒழிந்த பொருள். பாயிரம், இல்லறம், துறவறம், ஊழ் என அறத்துப்பாலின் உட்பிரிவுகள் 4. அரசு, அமைச்சு, அரண், கூழ், படை, நட்பு, ஒழிவு என பொருட்பாலின் உட்பிரிவுகள் 7. ஆண்பார் கூற்று, பெண்பார் கூற்று, இருபார் கூற்று என காமத்துப்பாலின் உட்பிரிவுகள் 3. இவ்வாறு பிரித்து பெறுதற்கரிய அறம்பொருள் இன்பம் வீடு எனும் 4 பொருள்களையும் சொல்லிய பெருநாவலரே அவற்றுள் அடங்காத பொருள் ஏதேனும் உளதாயின் அதனை நன்கு அறிய வல்லவர் போலும் என்பார் இப்புலவர்.
எறிச்சலூர் மலாடனார் அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கையை தெரிவிப்பார். பாயிரம் 4, இல்லறம் இருபான் பன்மூன்றே, தூய துறவரம் 1 ஊழாக ஆய அறத்துப்பால் நால்வகையா ஆய்ந்துரைத்தார் நூலின் திறத்துப்பால் வள்ளுவனார் தேர்ந்து. வள்ளுவர்தம் நூலின் திறத்திற்கு தக அதற்கு உரியவற்றை தேர்ந்து அறத்துப்பாலில் பாயிரம் 4 அதிகாரங்களாகவும் இல்லற இயல் 20 அதிகாரங்களாகவும் துறவறவியல் 13 அதிகாரங்களாகவும் ஊழ் ஓர் அதிகாரமாகவும் ஆக 4 வகைகளாக கூறினார். போக்கியாரின் பாடல் பொருட்பாலில் உள்ள அதிகாரங்களின் பகுப்பையும் எண்ணிக்கையையும் அறிவிக்கும். அரசியல் ஐ 5, அமைச்சியல் ஈரைந்து, உருவல் அரண் 2 1 1 கூழ் 2 இயல், திண்படை நட்பு 17 குடி 13 எண் பொருள் 7 இவை. எண்ணப்பட்ட பொருட்பால் அரசியல் 25 அதிகாரங்களும் அமைச்சியல் 10 அதிகாரங்களும் அரணியல் 2 அதிகாரங்களும் பொருளியல் ஓர் அதிகாரமும் படையியல் 2 அதிகாரங்களும் நட்பியல் 17 அதிகாரங்களும் ஒழிபியல் 13 அதிகாரங்களுமாக 7 இயல்களை உடையது என்பது இப்பாடல் கூறும் பொருள். காமத்துப்பாலின் பகுப்பை பற்றிய விளக்கத்தை மோசிகீரனாரின் பாடலில் காணலாம். ஆண்பால் 7, 6 2 பெண்பால், அடுத்து அன்பு பூண்பால் இருபாலோர் ஆறாக மாண்பாய காமத்தின் பக்கமொரு மூன்றாக கட்டுரைத்தார் நாமத்தின் வள்ளுவனார் நன்கு. பெரும்பெயர்க்கு உரிய திருவள்ளுவர் ஆண்பார்க்கூற்று 7 அதிகாரங்களும் பெண்பார்க்கூற்று 12 அதிகாரங்களும் ஒருவரை ஒருவர் அடுத்து அன்பை பகிர்ந்து கொள்ளும் இருபார்க்கூற்று 6 அதிகாரங்களுமாக சிறப்புக்குரிய காமத்துப்பாலின் இயல்கள் மூன்றாக கூறினார். வேதங்களையும் வியாசபாரதத்தையும் வால்மீகியின் இராமாயணத்தையும் மனு நூலையும் பாணினீயம் போன்ற இலக்கண நூல்களையும் பல தலைமுறையினர் இடைச்செருகல்களாலே தொடர்ந்து பெருக்கிக் கொண்டு போய் இந்நூல் 100,000 ஸ்லோகங்களை கொண்டது, அந்நூல் 10,000 பாடல்களை கொண்டது, இதனினும் பெரிய நூல் உலகில் இல்லை என்றெல்லாம் வீண் பெருமை பேசுவோர்க்கெல்லாம் அறிவுரை கூறுவது மதுரை தமிழ்நாகனார் பாட்டு.
அவருடைய பாடல்: எல்லா பொருளும் இதன்பால் உள, இதன்பால் இல்லாத எப்பொருளும் இல்லையால், சொல்லால் பரந்த பாவால் என் பயன், வள்ளுவனார் சுரந்த பா வையத் துணை. பல வகை நூல்களாலும் சொல்லப்பட்ட பயனுடைய பொருள் யாவும் இந்நூலில் உள்ளன. இதிலில்லாத சிறந்த பொருள் ஏதும் வேறு எந்த நூலிலும் இல்லை. சொல்லளவில் விரிந்த நூல்களால் விளையும் பயன் யாது? திருவள்ளுவர் அளித்துள்ள இந்நூல் ஒன்றே உலகிலுள்ள மாந்தர் யாவர்க்கும் பெரும் துணையாகும் என்பது அப்பாடல் பொருள். திருவள்ளுவ மாலையில் சில புலவர்கள் திருக்குறளை வடமொழி வேதங்களை ஒத்தது என்று கூறியிருக்க, மாங்குடி மருதனார் தமிழ்நூல் தானே வேதமாகி வடமொழி வேதங்களினும் பெருமை பெற்று விளங்குவது ஏன் என்று தெளிவாக புலப்படுத்துகிறார். ஓதற்கு எளிதாய் உணர்தற்கு அரிதாகி வேத பொருளாய் மிக விளங்கி தீதற்றோர் உள்ளுதொறும் உள்ளுதொறும் உள்ளம் உருக்குமே வள்ளுவர் வாய்மொழி மாண்பு. வள்ளுவர் வாயில் தோன்றிய திருக்குறளின் மாண்பு எது எனில், அது ஓதுதற்கு எளிய சொற்களை கொண்டதாய், அறிதற்கு அரிய பொருளை உடையதாய், தானே வேதமெனும் பொருளாகி வடமொழி வேதத்தினும் சிறப்புடையதாய் திகழ்ந்து தீயவரல்லாதார் எண்ணுந்தொறும் எண்ணுந்தொறும் அவர்களது உள்ளத்தை உருக்கும் தன்மை கொண்டது. வடமொழி சார்புடையார் தமிழகத்தில் திட்டமிட்டு பரப்பிய பொய்களில் அறம்பொருள் இன்பம் வீடு ஆகிய உறுதிப் பொருள்கள் பற்றிய தமிழர் எண்ணங்களை குறித்த பொய்யும் ஒன்றாகும். இக்கோட்பாடு வடநூலாரின் தர்மார்த்த காம மோட்ச கோட்பாட்டிலிருந்து பெறப்பட்டது என்றும், அதன் அடிப்படையில்தான் வள்ளுவர் வடநூல்களை தழுவி தம் கருத்துக்களை முன்வைத்துள்ளார் என்றும் பல காலமாக கூறி வந்துள்ளனர். வைணவ உரையாசிரியர்கள் சிலர் ஆழ்வார் பாடல்களுக்கு எழுதிய உரைகளில் வேதங்களிலிருந்தும் கீதையிலிருந்தும் மேற்கோள்கள் தரும்போது இவ்வாறு விசேட தர்மம் கூறுகிறது என்றும், திருக்குறளிலிருந்து மேற்கோள்கள் தரும்போது இவ்வாறு சாமானிய தர்மம் கூறுகிறது என்றும் எழுதுவர். திருக்குறள் கூறும் அறத்தை பல இடங்களில் போற்றி பேசும் பரிமேலழகரும் வடமொழி நூல்களை தழுவியே வள்ளுவர் திருக்குறளை இயற்றியுள்ளதாக குறிப்பிடும் இடங்களும் உண்டு. ஆனால் வள்ளுவர் உள்ளிட்ட தமிழ்ச் சான்றோர் வலியுறுத்தும் உறுதிப்பொருள் கோட்பாடு மனு முதலான வடநூலார் வற்புறுத்தும் புருஷார்த்த கோட்பாடு ஆகியவற்றுள் எது காலத்தால் முந்தியது என்பதை விட அவை இரண்டும் குறிக்கும் பொருள் ஒன்றுதானா என்பதை ஆழமாக ஆராய்வது நம் கடமையாகும். அறம்பொருள் இன்பம் வீடு பற்றி தொல்காப்பியர் முதல் இராமலிங்க அடிகள் வரை நம்மவர் கூறும் விளக்கங்கள், வேத உபநிடதங்கள், மனு, கௌடலியம், சுக்கிரநீதி, காமசூத்திரம், பகவத்கீதை போன்ற வடநூல்கள் கூறும் விளக்கங்கள் ஆகியவற்றிற்குள்ள ஒற்றுமைகளை விட வேற்றுமைகளே மிகுதி. தமிழ்ச்சான்றோர் ஈதலே அறம், அதற்காக நல்ல வழியில் ஈட்டலே பொருள், காதல் இருவர் கருத்தொருமித்து ஒருவனுக்கு ஒருத்தியாக இருந்து இல்லறம் நடத்தலே இன்பம், இறைவனை நினைந்து இம்மூன்றையும் விடுதலே வீடு என்று நான்கு உறுதிப்பொருள்களுக்கும் விளக்கம் கண்டார்கள். இவற்றை அடிப்படையாக வைத்தே தொல்காப்பியரும் சங்கச்சான்றோரும் திருவள்ளுவரும் தாம் கண்ட காட்சியை, வாழ்க்கை நோக்கை தம் நூல்களில் வலியுறுத்தினார்கள். மண்ணுலக வாழ்வை ஒருவர் பிறந்தது முதல் இறக்கும் வரை எவ்வாறு வாழ வேண்டும் என்பது பற்றி விரிவாக பேசினார்களே தவிர, மனிதன் பிறப்பதற்கு முன் நிகழ்வது, இறப்பதற்கு பின் நிகழ்வது, விண்ணுலக இன்பங்கள், நரக கொடுமைகள் ஆகியவை பற்றிய கற்பனைகளை அவர்கள் முன்வைக்கவில்லை. ஆனால் யூதரும் கிரேக்கரும் ரோமானியரும் ஆரியரும் இவை பற்றிய தொன்மங்களையும் படைப்பு இலக்கியங்களையும் ஏராளமாக எழுதி குவித்து சென்றனர். வள்ளுவர் அறத்துப்பாலில் மக்கள் யாவரும் எக்காலத்தும் எவ்விடத்தும் எச்சூழலிலும் உள்ளத்தில் கொள்ள வேண்டிய அறநெறிகளையே பல உத்திகளை கையாண்டு வலியுறுத்துவார். ஒவ்வொரு பண்பையும் உச்ச நிலையில் நிறுத்தி அதன் இன்றியமையாமையை பரிந்துரை செய்வார். வடநூல்களெல்லாம் வழக்கு, தண்டம், ஒழுக்கம் ஆகிய மூன்றில் பாவங்களும் குற்றங்களும் அவற்றிற்கான இம்மை மறுமை தண்டனைகளும் பற்றியே வருண வேறுபாட்டு அடிப்படையில் பேசுவன. வள்ளுவரோ காலத்திற்கு காலம், இடத்திற்கு இடம், இனத்திற்கு இனம் மாறுபடாத ஒழுக்கம் பற்றியே பேசுவார் என்பதையும், சிந்தையும் மொழியும் செல்லா நிலைமைத்தாய வீடு பற்றி பேசமாட்டார் என்பதையும் பரிமேலழகரே ஏற்றுக்கொள்ளுகிறார்.